6 பேர் வந்த ஆம்னி வேனு அதிக வேகத்தில் வந்து லாரியில் மோதுனதில் 3 பேர் சம்பவ இடத்துலையே இறந்து 3 பேரும் படுகாயம் அடைஞ்ச சம்பவம் தான் வேடசந்தூர் பகுதியவே சோகத்தில் ஆழ்த்தி இருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பக்கத்தில் ஒட்டஞ்சத்திரம் போகிற வழியில் ஐயனார் கோவில் என்ற இடத்துக்கு பக்கத்தில் லாரியும் ஆம்னி வேனும் நேருக்கு நேராக மோதி பயங்கரமான விபத்து நிகழ்ந்துட்டாங்க. இந்த விபத்தில் ஆம்னி வேனு அப்பளம் போல் நொறுங்கிருச்சுங்க. அப்பளம் போல் நொறுங்கின காருக்குள்ளே 6 பேரும் சிக்கிக்கிட்டாங்க. 6 பேரும் சிக்கனவங்களை வழிப்போக்கர்கள் காப்பாற்ற முயற்சி பண்ணி கூட 3 பேரும் சம்பவ இடத்துலேயே பரிதாபமாக இறந்துட்டாங்க. கூட வந்த 3 பேரும் பயங்கரமான காயத்தோட 108 ஆம்புலன்ஸ் மூலமாக தீயணைப்பு துறையினரால் மீட்கப்பட்டு வேடசந்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போய் சிகிச்சையில் இருக்காங்கங்க.
ஆமாங்க,
இந்த அகோர சம்பவத்தை நேரில் பார்த்த பொண்ணு சொல்கிறாங்க, ஆம்னி வேனு அதிவேகமாக வந்து மோதிருச்சுன்னு பதட்டத்தோடு சொல்கிறாங்க.
இழுத்துட்டாரு வண்டியா.
சரி சரி.
கார் அங்கிட்டு இருந்து உள்ள அடிச்சிருச்சு.
இப்போ கார் வந்து தான் உள்ளே புகுந்துருக்கு.
கார் வந்து சரியான வேகத்துல வந்து தான் அடிச்சிருக்கு.
கார் எங்கேருந்து? பழனி
பழனியில இருந்து வந்திருக்குது எல்லாமே.
லாரி.
லாரி இங்கிட்டு இருந்து வந்திருக்கு, வேடசந்தூர்ல இருந்து இப்படி மேற்கு வந்து.
சம்பவ இடத்துக்கு வந்த வேடசந்தூர் போலீசார் விசாரணையில் திருச்சி மாவட்டம் மணப்பாறை தாலுகா வையம்பட்டிக்கு பக்கத்தில் கருங்குளத்தை சேர்ந்தவங்க ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் ஒரு விசேஷத்துக்கு போயிட்டு திரும்பி வரும்போது தான் இந்த விபத்து நடந்ததுன்னும், இந்த விபத்தில் சின்னப்பன் மற்றும் அகஸ்டின் பிரபுன்றவங்களும் சம்பவ இடத்துலையும் உயிரிழந்துட்டதாகவும், 108ல் ஏற்றிட்டு போகிறதுக்கு முன்னாடியே மின்சார ஊழியராக பணி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்த ராபர்ட் என்பவரும் உயிரிழந்துட்டாங்க அப்படின்னது போலீசார் தகவலில் தெரிய வந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் அற்புதராஜ், மில்டன் ஜெயக்குமார், ஜான் கென்னடின்னு ஆகிய 3 பேரும் படுகாயமடைஞ்சு அவங்கள 108 ஆம்புலன்ஸ் மூலமாக வேடசந்தூரில் சிகிச்சை கொடுத்து மேற்கொண்டு திண்டுக்கல்ல மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலேயே அனுமதிச்சிருக்காங்கன்னு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இது கோர விபத்தால் வேடசந்தூரே பரபரப்பானதுங்க.